இறையேசுவில் பிரியமானவர்களே, உயிர்த்த இயேசுவோடு நாற்பது நாட்கள் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
இன்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுப்பது, இத்தனை நாட்கள் நம் ஆண்டவரோடு பயணித்தோம். பல நிலைகளில் பல காரியங்களை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். இன்று அவர் சொல்வது, எவன் ஒருவன் என் வார்த்தையை கேட்டு அதை செயல்படுத்த முயற்சிக்கிறானோ அவர்களுடைய வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய நடக்க இருக்கக்கூடிய காரியங்களை குறித்து கடவுள் வெளிப்படுத்துகிறார். ஆ பிரியமானவர்களே, இன்றைய நாளில் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்பது, ஆண்டவருக்காக வாழ நினைப்பவர்களை தன்னுடைய உறவுகளும் சொந்தங்களும் ஏற்றுக்கொள்வதில்லை. அவர்கள் அவர்களை புறக்கணிக்கிறார்கள். இதோ இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுப்பது, ஒருவர் கிறிஸ்துவுக்காக வாழ முயற்சி செய்கிற பொழுது அவரை ஏளனப்படுத்துகிறவர்கள், அவரை உதாசீனப்படுத்துகிறவர்கள், அவரை புறக்கணிக்கிறவர்கள் சொந்த உறவுகளும் வாழ்கிற பகுதியிலே இருக்கிற மக்களும் என்பதை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். அதனால்தான் அவரால் அதிசயங்களையும் அற்புதங்களையும் அவருடைய சொந்த ஊரிலே செயல்படுத்த முடியவில்லை. காரணம், அவர்கள் அவருக்குள் இருந்த இறைத்தன்மையை பார்க்க முடியாமல் இந்த உலக இயல்பிலான உலக காரியங்களான தன் பெற்றோர்களையும் அவருடைய பெற்றோரையும் வழிமரபையும் பார்த்து, இவர்கள் இப்படிப்பட்டவர்கள், இவர்கள் வழியாக இது எப்படி சாத்தியமாகும் என்பதை கூறுவதாக ஆண்டவர் இந்த நாளிலே வெளிப்படுத்துகிறார். நம்முடைய வாழ்விலும் கிறிஸ்துவுக்காக நாம் வாழ தீர்மானிக்கிற பொழுது, கிறிஸ்துவுக்காக நாம் வாழ முயற்சிக்கிற பொழுது ஏளனங்களும் உதாசீனங்களும் வருவது இயல்பு. அதையும் கடந்து கிறிஸ்துவுக்காய் வாழ்வது தான் கிறிஸ்துவ வாழ்வு. அதுதான் உயிர்ப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்ட வாழ்வு. இந்த உலக போக்கின்படி ஒழுகாமல் நம் உள்ளம் புதுப்பிக்கப்பட்டு மாற்றமடைந்து கிறிஸ்துவுக்காய் வாழ்கிற வாழ்க்கையை வாழ இயேசு இந்த நாளிலே நமக்கு அழைப்பு விடுக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலே நாம் கிறிஸ்துவுக்காக வாழ தீர்மானிப்போம். என்ன போராட்டங்கள் வந்தாலும், யார் ஏளனம் செய்தாலும், யார் நம்மை உதாசீனப்படுத்தினாலும் ஒதுக்கினாலும் இயேசு நம்மோடு இருக்கிறார், நம்மை வழிநடத்துகிறார், நம்மை புது வாழ்வுக்கு நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்கிறார் என்ற நம்பிக்கையோடு கிறிஸ்துவுக்காக வாழ தீர்மானிப்போம். கிறிஸ்துவின் சாட்சியாய் இந்த உலகத்தில் பயணிப்போம். அப்பொழுது கிறிஸ்து நம்மில் மாட்சியடைவார்.